குடியரசு தின விழாவை முன்னிட்டு திருப்பத்தூரில் உள்ள ஆயுதப்படை மைதானத்தில் மாவட்ட ஆட்சியர் தேசிய கொடியை ஏற்றினார். இதுகுறித்து எமது செய்தியாளர் பிரவீன்குமார் வழங்கும் கூடுதல் விவரங்களை தற்போது கேட்கலாம். பிரவீன்குமார், திருப்பத்தூரில் தற்போது குடியரசு தின விழா எந்த அளவுக்கு கொண்டாடப்பட்டு வருகிறது? விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் உமா. Tirupathur மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த பாச்சல் கிராமத்தில் ஆயுதப்படை மைதானத்தில் இந்திய 75வது குடியரசு தின விழா முன்னிட்டு மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர் பாண்டி தேசிய கொடியேற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். மற்றும் மூவண்ண பலூன்களை மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர் பாண்டியன் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் பறக்கவிட்டு சமாதான புறாவும் பறக்கவிட்டனர். இவ்விழாவில் சிறப்பாக பணியாற்றிய 27 காவலருக்கு நற்சான்றிதழ் வழங்கப்பட்டது. அது மட்டுமல்லாது Tirupathur மாவட்டத்தில் அரசு சார்பில் 102 பயனாளிகளுக்கு 33,02,216 ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. கலை நிகழ்ச்சியும் நடைபெற்று வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி பிரவீன்.